بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله وما بعد. فقد قال الله سبحانه وتعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. إن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, புனிதம் நிறைந்த ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று கூடியிருக்கின்ற இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் தர்மம் குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய சில அற்புதமான செய்திகளை இன்றைய ஜும்ஆ உரையில உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என ஆசைப்படுகின்றேன். ஆரம்பமாக, தர்மம் ஒரு மனிதனுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு, சிறந்த நண்பன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி. அபூ சயீதுல் குத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், ஒருமுறை நபி அவர்கள் மிம்பருக்கு ஏறினார்கள். அவர்களை சூழ நாம் அமர்ந்து கொண்டோம். எங்களை பார்த்த அல்லாஹ்வுடைய தூதர், இன்னி மிம்மா அஹாஃபு அலைக்கும் மிம்பாதி, எனக்கு பிறகு உங்களுடைய விஷயத்தில் நான் எதை பயப்படுகின்றேன் என்றால், மா யுஃப்தஹு அலைக்கும் மின் ஜஹரத்தி துன்யா வஸீனத்திஹா, இந்த உலகத்தினுடைய அலங்காரங்கள், இந்த உலகத்தினுடைய செல்வங்கள், இதனுடைய வாசல்கள் திறக்கப்பட்டு அந்த உலக இன்பங்களிலே சுகங்களிலே நீங்கள் மொத்தமாக மூழ்கி விடுவீர்களோ, பொருளாதாரத்தின் பின்னாடி சென்று விடுவீர்களோ என்று நான் உங்கள் விஷயத்தில் பயப்படுகின்றேன் என்று சொல்ல, ஒரு சஹாபி அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல, யா ரசூலல்லாஹ், அவயத்தில் ஹைரு பிஷர்ரி, செல்வம் என்ற பொருளாதாரம் என்ற இந்த நல்ல விஷயம் கெட்டதை கொண்டு வருமா, கெட்டதை தீயதை கொண்டு வருமான்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ்ங்களுக்கு அதுக்கு பதில் தெரியல. கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கிறாங்க. வஹி அல்லாஹ்வுடைய தூதருக்கு வருது. அவர்கள் வியர்வையை துடைத்தவர்களாக, ஐன சாயில், அந்த கேள்வி கேட்ட நபித்தோழர் எங்கேன்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் பதில் சொல்றாங்க, இன்னஹு லாயத்தில் ஹைரு பிஷர்ரி, பொருளாதாரம் என்ற இந்த செல்வம் என்றது ஒரு நாளுமே கெட்டதை தீங்கதை கொண்டு வராது. சொல்லிவிட்டு அதுக்கு ஒரு அழகான உதாரணத்தை, ஒரு உவமையை சொல்கின்றார்கள். வைன்ன மிம்மா யும்பித்து ரபிஉ, இந்த ஆத்த ஓரங்கள்ல ஓடை ஓரங்கள்ல இருக்கக்கூடிய புட்களை கால்நடைகள் போய் மேய்கின்ற போது, நச்சுத்தன்மை இருக்கின்ற புட்களை சாப்பிடுகின்ற போது யகுத்துலு, சில நேரங்கள்ல அது செத்துவிடும். ஒ யுலிம்மு, அல்லது மரணத்தின் உச்சத்துக்கு, அதாவது நோயின் உச்சத்துக்கு அது சென்றுவிடும். ஒன்று அந்த விஷக்கிருமிகள் இருக்கக்கூடிய புட்களை சாப்பிடுவதன் மூலமாக செத்துவிடும், அல்லது அதுக்கு கடுமையான நோய் வந்துவிடும். இல்லா ஆக்கிலத்தல் ஹதரா, பசுமையான நல்ல பயிர்களை சாப்பிடக்கூடிய மிருகங்களை தவிர என்று சொல்லிவிட்டு, அகலத் அது சாப்பிடும், ஹத்தம் தத்தத் ஹாதிரத்தஹா, தன்னுடைய வயிறு நிறைய சாப்பிடுவிடும். சாப்பிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் இஸ்தக்பலத் ஐன ஷம்சி, சூரியனை முன்னோக்கி அது நிற்கும். ஃபசலதத் வபாலத், அதுவாகவே சாணத்தை கழிக்கும், சிறுநீரையும் கழிக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு வரத்த திரும்ப அதுக்கு பசி வரும், திரும்ப வந்து பெய் மேயும், சாப்பிடும், திரும்ப சூரியனை நோக்கி நிற்கும் என்று இப்படி பசுமையான நல்ல புட்பூண்டுகளை சாப்பிடுகின்ற மிருகங்கள் ஆரோக்கியமாக இருக்கின்றதை இருக்கின்றதை பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வ இன்ன ஹாதல் மால ஹதிரத்துன் ஹுல்வத்துன், இந்த பணம் இருக்கின்றதே, சொத்து செல்வங்கள் இருக்கின்றதே, பார்ப்பதற்கு பசுமையானதாகவும் அனுபவிப்பதற்கு இனிமையானதாகவும் இருக்கும் என்று சொல்லிவிட்டு ஃபனிஅம சாஹிபுல் முஸ்லிமி, ஒரு முஸ்லிமுடைய சிறந்த தோழன், நல்ல தோழன், பெஸ்ட் ஃப்ரெண்டு யார் என்று சொன்னா மா அஅதா மின்ஹுல் மிஸ்கீன வல் யதீம வப்ன சபீல், ஏழைகளுக்கும் அதே போல அனாதைகளுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் யாரு தர்மங்களை சதக்காக்களை கொடுக்குகின்றார்களோ அந்த சதக்கா, அந்த தர்மம் தான் ஃபனிஅம சாஹிபுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிமுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு என்று ரசூலுல்லாஹ் சொல்லிவிட்டு சொல்கின்றார்கள். வ இன்னஹு மை யஅஹுதுஹு பிகைரி ஹக்கி, இந்த பொருளாதாரத்தை யாரு முறைகேடாக islam அனுமதிக்காத விதத்தில் இதை கைக்கிலே எடுக்குகின்றார்களோ கல்லதி யஅகுலு வலா யஷ்ப, அவன் சாப்பிட்டும் வயிறு நிறையாதவனை நிரம்பாதவனை போல வயக்கூனு ஷஹீதன் அலைஹி யௌமல் கியாமா, அவனுக்கு எதிராக மறுமையிலே இந்த பொருளாதாரம் இந்த செல்வம் சாட்சி சொல்லும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுகின்றதை பார்க்கலாம். இந்த செய்தியில ரசூல் அவங்க சொல்லுகின்றார்கள், ஒரு ஒரு மனிதனுக்கு கிடைத்திருக்கின்ற செல்வம் இருக்கின்றதே, பொருளாதாரம் இருக்கின்றதே, அதன் மூலமாக அவன் சதக்காக்கள் தர்மங்கள் செய்வது, அந்த தர்மம் தான் ஃபனிஅம சாஹிபுல் மர்உ, இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு கிடைத்த மிகப்பெரிய பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுகின்றதை பார்க்கலாம். இந்த இந்த பெஸ்ட் ஃப்ரெண்ட் என்றதை புரியறதுக்கு ரசூலுல்லாஹ் இன்னொரு சந்தர்ப்பத்துல ஒரு அழகான செய்தியை சொல்லுகின்றார்கள். ஒரு முறை சஹாபாக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் நரகத்தை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய முகமெல்லாம் சிவந்து போகுது. ரசூலுல்லாஹ் முகத்தை திருப்பி அஊது பில்லாஹி மின்ஹா, யா allah அந்த நரகத்திலிருந்து என்னை நீ பாதுகாத்து விடு என்று ரசூலுல்லாஹ் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் பாதுகாப்பு தேடுறாங்க. திரும்பவும் சஹாபாக்களை முன்னோக்கி நரகத்தை பத்தி சொல்றாங்க. திரும்பவும் முகம் சிவக்குது, திரும்பவும் திரும்புறாங்க, திரும்பவும் பாவம் மன்னிப்பு. இப்படி மூணு தடவை நடந்ததுக்கு அப்புறம் சஹாபாக்களை பார்த்து சொல்கின்றார்கள், நபித்தோழர்களே, ஃபத்தகுன்னார், நரகத்தை விட்டும் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வலௌ பிஷிக்கி தம்ரா, உங்ககிட்ட ஒண்ணுமே கிடையாது, ஒரு நேர சாப்பாட்டுக்கு ஒரே ஒரு பேரிச்சம் பழம் இருக்குது, வேற ஒண்ணும் கிடையாது இந்த உலகத்துல. உங்களுக்கு சொத்து செல்வங்கள் காணி பூமி காசு பணம் எதுவுமே இல்லை. காலை உணவுக்கு அல்ல மதிய உணவுக்கு ஒரே ஒரு பேரிச்சம் பழம் இருக்குதா, அதுல சின்ன ஒரு துண்டை பிச்சு பக்கத்தில் உள்ள சகோதரனுக்கு தர்மமாக சதக்காவாக கொடுத்து அதன் மூலமாக நரகத்தை விட்டும் பாதுகாத்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அந்த சதக்கா உங்களை பாதுகாக்கக்கூடிய கேடயமாக இருக்கும். அதுவும் உங்களுக்கு கிடைக்க இல்லையா, ஃபபிகலிமத்தின் தய்யிபா, நல்ல அழகான வார்த்தைகளை பேசுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொல்கின்றதை பார்க்கலாம். அப்ப இந்த உலகத்துல நாளை மறுமையில நாளை மறுமையில நானும் நீங்களும் திண்டாடி கொண்டிருப்போம். எங்க உம்மா எங்களை விட்டு ஓடுவா, வாப்பா எங்களை விட்டு ஓடுவா, நானா தம்பி வைஃபு பிள்ளைங்க எல்லாம் யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாம் இருப்பாங்க பக்கத்துல, கண்டுகொள்ள மாட்டாங்க. நாங்க தனியா தான் நிற்போம்.
யாரும் என் கூட ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. அந்த நேரத்துல allah மாத்திரம் எனக்கு சாட்சி, allah மாத்திரம் தீர்ப்பளித்து என்ன சொர்க்கமா நரகமா என்று தீர்ப்பளிக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல ஒருத்தன் என் கூட இருந்து, யா allah, இவன் இந்த உலகத்துல இந்த ஏழைகளுக்கு, இந்த அனாதைகளுக்கு, வழிப்போக்கர்களுக்கு, இந்த விருந்தாளிகளுக்கு விருந்து சதக்கா தர்மம் கொடுத்தான் என்று ஒருத்தன் பக்கத்துல இருந்து என்னை தட்டி கொடுத்து இவனை allah சொர்க்கத்துக்கு அனுப்பி என்று நரகத்தை விட்டும் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கும் என்றால் அது சிறந்த நண்பனா இல்லையா? இந்த உலகத்துல பத்து நூறு நண்பர்கள் இருக்கிறது முக்கியமே இல்லை. ஏன்னா இந்த உலகத்துல எல்லாருமே இருப்போம். மறுமையில நான் மட்டும்தான், நான் தனியா தான் நிற்பேன். அந்த தனியா நிற்கின்ற அந்த நிற்கதியான அந்த கட்டத்துல என் கூட இருந்து என்ன நரகத்திலிருந்து பாதுகாத்து சொர்க்கத்துல கொண்டு போய் நிறுத்தும் என்றா ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சாஹிபுல் மர்இ, உனக்கு கிடைத்த மிகப்பெரிய சிறந்த நண்பன் இந்த தர்மம் சதக்கா என்று. எனவே அந்த தர்மத்தை, அந்த சதக்காவை செய்வதன் மூலமாக சிறந்த தோழமையை நானும் நீங்களும் பெற்று மறுமையில சொர்க்கத்துக்குரியவர்களாக மாறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இன்னொரு சந்தர்ப்பம், இந்த சதக்கா குறித்து ரசூலுல்லாஹ் சொல்ற இன்னொரு செய்தி. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னதாக, பைனா ரஜுலுன் பிஃபலாத்தி மினல் அர்தி, ஒரு மனிதர் காட்டு பகுதியில நடந்து போய்கிட்டு இருக்கிறார். காட்டு பகுதியில அப்படி போகின்றது போல ஃபசமியா சௌத்தன் ஃபி சஹாபத், மேகத்திலிருந்து ஒரு சப்தத்தை அவர் கேட்கிறார். என்ன சப்தம் என்றால், இஸ்கி ஹதீகத்த ஃபுலானி, ஒரு மனிதருடைய பேரை சொல்லி இந்த மனிதருடைய தோட்டத்துல மழை பெய் அப்படின்னு மேகத்திலிருந்து ஒரு அசரீத சத்தம் அவருக்கு கேட்குது. கேட்ட உடனே ஃபத்தனஹா தாலிக சஹாபு, மேகம் அதுக்காகவே அந்த இருட்டாகி என்ன செய்யுதுன்னு சொன்னா மேகம் நகர்ந்து போகுது. இவர் கண்ணால பார்க்கிறார், மழை பெய்து ஒரு இடத்துல. இவர் காட்டு பகுதியில் நடந்துட்டு போறாரு, மழை பெய்து ஒரு இடத்துல. மழை பேஞ்ச உடனேயே ஃபைதா சர்ஜத்தும் மின் தில்க சிராஜ், அந்த தண்ணி ஒரு ஓடையில மொத்தமாக சேர்ந்து அந்த ஓடை மூலமாக அந்த தண்ணி ஓடுது. இவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா அந்த தண்ணி ஓடுற பின்னாடியே அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போறாரு, எங்க போகுது அப்படின்னு சொல்லி. என்ன ஒரு சத்தம் கேட்குது, ஒருத்தருடைய பேரை சொல்லி அந்த தண்ணி எங்க போகுதுன்னு பார்த்தா அந்த தண்ணியை பின்தொடர்ந்து போகும்போது ஒரு மனிதரை சந்திக்கிறார். காயிமுன் ஃபி ஹதீகத்திஹி, ஒரு தோட்டத்துல இருக்கிறாரு. யுஹவ்விலுல் மாஅ பிமிஸ்ஹாத்திஹி, தன்னுடைய அந்த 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 இதால என்ன செய்யறாருன்னு சொன்னா மண்வெட்டியால அந்த மண்ணை வெட்டி அவருடைய தோட்டத்துக்கு தண்ணி அனுப்பிக்கிட்டே இருக்கிறார். பார்த்தா அது எந்த பகுதி என்ன, கற்பாறைகள் நிறைந்த ஒரு இடம். கற்பாறைகள் நிறைந்த ஒரு இடம். அவருடைய தோட்டத்துக்கு மட்டும் தண்ணி போகுது. அவர் வெட்டி அதை என்ன செய்யறார், தன்னுடைய தோட்டத்துக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கிறார். இப்ப போனதுமே அந்த மனிதன் அந்த மனிதரை பார்த்து கேட்கின்றார், யா அப்தல்லா மஸ்முக், அல்லாஹ்வுடைய அடியாரே, உங்களோட பேர் என்னன்னு கேட்கிறார். அப்ப அவர் பேரை சொல்றார்.
அந்த வானத்துல ஒரு அசரித்த சத்தத்துல ஒரு பேர் கேட்டுச்சு இல்ல, அதே பேர் தான் அவருடைய பேர். இப்ப அந்த மனிதர் கேட்கிறாரு, யா அப்தல்லா, அல்லாஹ்வுடைய அடிமையே, லிம தஸ்அலுனி அனிஸ்மி, என்ன பேரை ஏன் நீங்க கேட்கிறீங்க அப்படின்னு. அப்ப இவர் சொல்றாரு, இன்னி சமயத்து சௌத்தம் ஃபி சஹாபி, நான் வரும்போது மேகத்துல ஒரு சப்தத்தை கேட்டேன், அந்த சப்தம் உங்களோட அந்த உங்களோட பேரை அது சொல்லிச்சு, அதனாலதான் உங்களோட பேரை கேட்டேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஃபமா தஸ்னா ஃபீஹா, நீங்க இப்ப என்ன பண்றீங்க, ஏன் உங்களோட பேர் சொல்றதுக்கு ஸ்பெஷலா எப்படி என்ன பண்றீங்கன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, நான் இந்த விளைச்சலை எடுத்து, இந்த விவசாயம் செய்யறேன்ல, இந்த விளைச்சலை எடுத்து ஃபஅதசத்தகு பிசுலுசிஹி, இதுல மூன்றில் ஒரு பகுதியை மூன்றில் ஒரு பகுதியை ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் வசாயிலின வழிப்போக்கர்களுக்கும், அதே போல வந்து யாராச்சும் உதவி என்று வந்து கேட்பாங்கல்ல, அவங்களுக்கும் நான் கொடுப்பேன். மூன்றில் ஒரு பகுதி ஒதுக்கிடுவேன், அது அவங்களுக்காகவே போய்விடும். இன்னொரு மூன்றில் ஒரு பகுதி அனா வயாலி, எனக்கும் என்னுடைய குடும்பத்துக்கும் நான் வைத்துக் கொள்வேன். இன்னொன்று மூன்றில் ஒரு பகுதியை உருத்து ஃபீஹா சுலுசஹு, மீண்டும் இந்த விவசாயத்துக்கே என்ன செய்வேன், அதனுடைய பொருளாதாரத்தை அந்த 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 காசை நான் போட்டு அது விவசாயம் செய்வேன். இதுதான் நான் செய்யக்கூடிய நன்மை என்று அந்த மனிதர் சொல்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கும் உங்களுக்கும் சொல்லத்தர சொல்ல வரக்கூடிய செய்தி, தர்மம் சதக்கா செய்தால் allah எனக்கும் உங்களுக்கும் பரக்கத்தை ஏற்படுத்துவார். இந்த உலகத்துல வேற யாரையும் நான் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்க தேவையே இல்லை. மறைமுகமான உதவி, மறைமுகமான ஒரு அருள் தர்மம் கொடுப்பவர்களுக்கு allah வழங்கி கொண்டே இருப்பான். இந்த உலகத்துல கண் கூடாக பார்க்கலாம், கண் கூடாக பார்க்கலாம். சில பேர் பொருளாதாரத்தை உச்சகட்டத்தை அல்ல அடிக்கடி வியாபாரங்கள் அவங்களுக்கு சந்தோஷமான செய்திகள், அல்ல வியாபாரமே இல்லாத நேரத்துல சில பேருக்கு மட்டும் வியாபாரம் நடக்குகின்ற போது, அப்படிதான் மழையே இல்லை, ஒரு இடத்துல மேகம் வருது, அந்த இடத்துல மழை பெய்யுதுன்னா வியாபாரமே இல்லைன்னு புலம்பிக்கிட்டு இருக்க போல சில பேருக்கு மட்டும் வியாபாரம் நடக்கும். நாங்க நினைச்சு கொள்ள வேண்டியதான், இது allah என்னை நேசிக்கின்றான், என் மீது அருள் புரிகின்றான், நான் செய்த சதக்காக்களுக்கு தர்மங்களுக்கான பிரதி பலனை இந்த உலகத்திலேயே allah எனக்கு தருகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு allah திருமறை குர்ஆன்ல ஒரு அற்புதமான ஒரு வசனத்தின் மூலமாக இதை உணர வைக்கிறான், புரிய வைக்கிறான் allah. இந்த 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 ஒரு இந்த சம்பவம் வந்துச்சு இல்ல, இந்த சம்பவத்தை திருமறை குர்ஆன்லயே allah சொல்கின்றான், மஸலுல் லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில தர்மம் கொடுப்பவர்களுக்கான உதாரணம் என்னன்னா கமசலி ஹப்பத்தின், ஒரு நெல்லு நெல் இருக்குது இல்ல, ஒரு நெல்லு தானியத்தை போன்று allah சொல்கின்றான். கமசலி ஹப்பத்தின் அம்பதத். விவசாயி பாருங்க, நெல்லை தூவான் விவசாயம் செய்கின்ற போது, ஒரு நெல் அல்ல ரெண்டு நெல் போய் கீழே நிற்கும். நீங்க அதை பிடிங்கி பார்த்தீங்கன்னா கீழே ஒரே ஒரு நெல்லு தான் இருக்கும்.
ஒரே ஒரு நெல்லு தான் இருக்கும், விதை தான் இருக்கும், தானியம் தான் இருக்கும். allah தூவான். allah சொல்றான் அந்த உதாரணத்தால சொல்ற, கமசலி ஹப்பத்தின், ஒரே ஒரு நெல்லை நீங்க என்ன செய்யுங்க, விவசாயத்துல போட்டீங்க, ஃபி குல்லி சும்புலத்தின், அந்த ஒரு தானியத்திலிருந்து ஏழு முதிர்கள், ஏழு ஏழு கதிர்கள் முளைக்குது. ஃபி குல்லி சும்புலத்தின், ஒவ்வொரு கதிர்லையும் மியத்து ஹப்பா, நூறு நெல் முளைக்கும். அப்படியே அதை பிச்சு அப்படியே அடிச்சா வந்து நெல் அப்படியே வரும். ஒரு நெல்லை போட்டு அப்படியே எழுநூறு எட்நூறு நெல்லுன்னு ஒரு மரத்துல வரும். allah சொல்கின்றான், ஒன்னை போடுறீங்க, அதுல ஏழு கதிர் வருது, ஒவ்வொரு கதிர்லையும் நூறு நெல் முளைக்குது. சொல்லிவிட்டு allah சொல்லுகின்றான், என்னுடைய பாதையில எனக்காக யாரு சதக்காக்கள் தர்மங்கள் செய்வார்களோ ஒரு ரூபாவுக்கு நான் அவர்களுக்கு எப்படி விவசாயத்துல எழுநூறு நெற்களை நீங்கள் பயிர் செய்கின்றீர்களோ எழுநூறு நான் உங்களுக்கு தருவேன். வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா. நான் யாரையாவது ஒருவரை நேசித்தால், நான் அவர்களை விரும்பினால், அவர்கள் மீது அன்பு செலுத்த நான் நினைத்தால் நான் பன்மடங்காக அவர்களுக்கு கொடுப்பேன். எழுநூறு உங்களுக்கு கிடைக்கும். ஆனா அல்லாஹ்வுடைய அன்பும் பாசமும் இருந்தா ஏழாயிரம் கிடைக்கும், ஏழு லட்சம் கிடைக்கும், ஏழு கோடி கிடைக்கும், எழுநூறு கோடி கிடைக்கும். கணக்கிட முடியாத அளவுக்கு உங்களுக்கு பொருளாதாரத்தை allah தந்து கொண்டே இருப்பான். வல்லாஹு யுதாஇஃபு லிமன் யஷா. allah சொல்கின்றான், நான் நாடி அவர்களுக்கு பன்மடங்காக வழங்குவேன் என்று. சதக்கா தர்மம் உங்களை பெரிய ஒரு இடத்துல கொண்டு வந்து நிறுத்தும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றதை பார்க்கலாம். இன்றைக்கு மனுஷன் ஓடுறான் பொருளாதாரத்துக்கு பின்னாடி. ஏ நான் ஒரு நல்ல இடத்துக்கு வரணும், பிஸ்னஸ்ல நல்ல இடத்துக்கு வரணும், நல்ல பணத்தோடு இருக்கணும், வாகனத்தோடு இருக்கணும், ஒரு நல்ல வீடு இருக்கணும், கொஞ்சம் ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழணும் என்று என்ன இதனுடைய ரகசியம் என்ன என்று மனுஷன் தேடிக்கிட்டே இருக்கிறான். பின்னாடி போனா போனா போனா. ஆனா allah சொல்ற, நீ தர்மம் கொடு, சதக்கா கொடு, உனக்கான தர்ம உனக்கான பொருளாதாரத்தை நீ எதிர்பார்க்கக்கூடிய அந்த சந்தோஷத்தை நான் உனக்கு வழங்குவேன் என்று allah சொல்கின்றான். எனவே எங்கட கையால போற மாதிரி இருக்கும் ஆரம்பத்துல, ஆனா அதை கொடுக்கறதுக்கு பெரிய ஒரு மனசு வேணும். நான் வியர்வை சிந்தி கஷ்டப்பட்டு நான் உழைச்சேன்னு நான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன், ஆனா allah எனக்கு தரக்கூடிய அருள். ஆனா அதை கொடுக்கறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். ஆனா அந்த மனசு எனக்கும் உங்களுக்கும் இருந்தோமே ஆனால் நிச்சயம் எங்களால உணர முடியாத பெரிய ஒரு பரக்கத்தை, பெரிய ஒரு அருளை இந்த பொருளாதாரத்தின் மூலமாக allah எனக்கும் உங்களுக்கும் தர போதுமானவன். எனவே இன்னொரு இடத்துல allah சொல்கின்ற போது எம் ஹக்குல்லாஹு ரிபா, வட்டியின் மூலமாக உங்களோட பொருளாதாரத்தை நாங்கள் அழிப்போம். வட்டி கொடுத்து வட்டியின் மூலமா சம்பாதிக்க போகல நமக்கு வரு வர்றமாய் தெரியும், பொருளாதாரம் நிறைய வருமாய் தெரியும். allah சொல்ற எம் ஹக்குல்லாஹு ரிபா, நான் அழிப்பேன், அழித்து விடுவேன் உன்னுடைய சொத்தை. வயுர்பி சதகாத், சதக்காவின் மூலமாக உங்களை நாங்கள் வளர்ப்போம் என்று allah சொல்கின்றான். இன்னொரு இடத்துல அதை எப்படி வளர்க்கின்றான் எப்படி என்றதை சொல்கின்ற போது ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், நீங்க சதக்கா கொடுத்தீங்கன்னா ஒரு குதிரை குட்டி இருக்குதுல்ல, குதிரை இருக்கும் இல்ல, ஒரு குதிரை குட்டி எப்படி இருக்கும், அதை நாங்க வளர்க்கணும் இல்ல, அதுக்கு சாப்பாடு கொடுக்கணும், தண்ணி கொடுக்கணும், ஏதாச்சும் நோய் வந்தால் அதுக்கு அந்த ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், அதை க்ளீன் பண்ணணும். நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதனுடைய வளர்ச்சியை நாங்கள் பார்ப்போம். ரெண்டு மாசத்துல அஞ்சு கிலோ இருந்த குதிரை ரெண்டு மாசத்துல பத்து கிலோ ஆகும், நாலு மாசத்துல பதினஞ்சு கிலோ ஆகும், ஒரு வருஷத்துல இருபது இருபத்தஞ்சு கிலோ, அதுக்கப்புறம் பிரம்மாண்டமாக வளர்ந்து நிற்கும் ஒரு குதிரை, அதுக்கப்புறம் குட்டி போடும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், நீங்கள் சதக்கா கொடுத்தால் ஒரு குதிரையை வளர்ப்பதை போன்று உங்களுடைய சதக்காவை allah பொறுப்பெடுத்ததை வளர்க்குகின்றான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி எங்களுக்கு புரிகிற விதத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு உதாரணத்தை சொல்றாங்க. ஒரு ஆட்டை மாட்டு ஆடு குட்டியை மாட்டு குட்டியை, அதே போல ஒரு குதிரை குட்டியை ஒட்டக குட்டியை எப்படி வளரும் நீங்க வளர்க்கும் போது, அதை போல allah எடுத்து வளர்க்கிறான். நான் ஒருவ கொடுத்தா allah எடுத்து இஹ்லாசா தூய்மையாக அல்லாஹ்வுக்காக வழங்குகின்ற போது அதை allah பொறுப்பெடுத்து வளர்க்குகின்றான் ஒரு குதிரை குட்டியை போன்று என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற செய்தியை பார்க்கலாம். எனவே இந்த ரெண்டு செய்தி பிரதானமாக ஆரம்பத்துல சொன்னது ஃபனிஅம சாஹிபுல் மர்இ, ஒரு மனிதனுடைய இந்த உலகத்துல சிறந்த தோழன், பெஸ்ட் ஃப்ரெண்டு இந்த உலகத்திலும் தான் நாளை மறுமையிலும் தான் சதக்கா தர்மம். ரெண்டாவது, நீங்க சதக்கா தர்மம் கொடுத்தா எப்படி மலை பகுதியில காட்டு பகுதியில அந்த ஒரு விவசாயியுடைய நிலத்துக்கு மட்டும் allah மழையை கொடுத்தானோ, உங்களுக்கு மட்டும் allah நிறைய பரக்கத்துகளை நிறைய அருள்களை பொருளாதார இந்த தர்மங்கள் சதக்காவின் மூலமாக எனக்கும் உங்களுக்கும் allah தருவதாக திருமறை குர்ஆனிலே நமக்கும் வாக்களிக்குகின்றான். நபி அவர்கள் என்னையும் உங்களையும் ஊக்கப்படுத்தியிருக்கின்றார்கள், ஆர்வப்படுத்தியிருக்கின்றார்கள். எனவே இதன் உண்மையான யதார்த்தத்தை நானும் நீங்களும் புரிந்து அல்லாஹ்வுக்காக சதக்காக்களை தான தர்மங்களை செய்து இந்த உலகத்திலேயும் நல்ல அல்லாஹ்வுடைய அருளை பெற்றவர்களாக மறுமையிலேயும் நரகத்தை விட்டு பாதுகாத்து சொர்க்கத்துக்குரிய மக்களாக மாறுவோம். எனக்கும் உங்களுக்கும் allah அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி முஹம்மத், அம்மா பாத். அல்லாஹ்வின் அடியார்களே, இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் ஈதுல் அல்ஹா தியாகத் திருநாள், ஹஜ்ஜி பெருநாளை நானும் நீங்களும் கொண்டாட இருக்கின்றோம். காலையில் ஏழரை மணிக்கு தொழுகை நடைபெறும். வீட்டில் உது எடுத்துட்டு வாங்க. நோன்பு பெருநாளைக்கு போகும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாப்பிட்டு போவாங்க காலையில். ஹஜ்ஜி பெருநாளைக்கு வரும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாப்பிடாம வருவாங்க. சாப்பிடாம வந்து தொழுகை முடிஞ்சதுக்கப்புறம் சாப்பிடுவாங்க. அதே போல் ஹஜ்ஜில் ஹாஜிகள் அங்கே பெரிய ஒரு தியாகத்தை இப்ராஹிம் நபியுடைய குடும்பம் செய்த அந்த தியாகத்தை நினைவுபடுத்துகின்ற அதே சந்தர்ப்பத்தில் எங்களுக்கும் குறைந்த அளவு அந்த தியாகத்தை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடிய ஒரு வணக்கம் தான் குர்பானி என்ற வணக்கம். அல்லாவுக்காக ஆடு மாடு ஒட்டகங்களை அறுத்து பலியிடுறது. பொருளாதார வசதிகளை யாருக்கெல்லாம் allah வழங்கியிருக்கின்றானோ அவர்கள் இந்த தியாகத்தை அல்லாவுக்காக வேண்டி அறுத்து பலியிடுகின்ற இந்த நல்ல காரியத்தில் அவர்கள் ஈடுபடலாம். எனவே இன்னும் உங்களுக்கு டைம் இருக்குது. நாளைக்கு தொழுகைக்கு பெருநாள் தொழுகை வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. எனவே அதுக்கான வசதிகளை பெற்றவர்கள் இப்போ கூட என்ன செய்யலாம், உங்களுக்கு குர்பானிகளை கொடுக்கலாம். பெருநாள் தொழுது முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன செய்யலாம், உங்களுக்கு அதை அறுக்கலாம். அதே போல வந்து பெருநாள் தினத்துல எங்களுடைய சந்தோஷங்களை எங்களுடைய குடும்பங்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடியவங்களாக நாங்கள் இருக்கணும். சில பேர் இங்கே குடும்பங்களாக இருக்கின்றோம், இன்னும் சில பேர் வந்து தனியாக நாங்கள் வாழுகின்றோம். எங்களுடைய இந்த பிஸியான இந்த வாழ்க்கையில எங்களுடைய மனைவி எங்களுடைய குழந்தைகளோட தான் நம்ம அடிக்கடி தொடர்புல இருக்கிறோம். பெற்றோர்களோடு கூட பலரும் தொடர்பில்லாதவர்களாக இருக்கிறோம். எனவே முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிறந்த இந்த நல்ல நாள்லையாவது எங்களை இந்த உலகத்துக்கு பெற்றெடுத்து சிறந்த கல்விகளை எங்களுக்கு தந்து, இன்றைக்கு நான் ஒரு நல்லவனாக இருக்கின்றேன் என்றால், ஒரு பெண்ணுக்கு நல்ல ஒரு கணவனாக நான் இன்றைக்கு இருக்கிறேன் என்று சொன்னால், நாலு மூணு ரெண்டு குழந்தைகளுக்கு ஒரு நல்ல தகப்பனாக இருக்கிறேன்னா அதுக்கு ஆரம்ப வித்து என்னுடைய தாயும் தந்தையும் தான். அவர்களை நாங்கள் ஒருபோதுமே மறக்கக்கூடாது. அதே நேரத்தில் வந்து உறவுகளோடு உறவாடுவது குறித்து islam மிக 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 தெளிவாக அற்புதமாக சிலாகித்து பேசக்கூடிய ஒரு மார்க்கம். எனவே தாயுடைய உறவுகள், தந்தையுடைய உறவுகள் வருஷத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாவது அவர்களை ஞாபகப்படுத்தி அவங்களுக்கு கோல் பண்ணி அவங்களோடு நலம் விசாரித்து உறவாடக்கூடிய உண்மையான விசுவாசிகளாக மூமின்களாக எங்களுடைய பெருநாள் தினங்களில் நாங்கள் கழித்துக் கொள்வோம். எனவே அதே நேரத்தில் பெருநாள் தினத்தில் சந்தோஷமாக இருக்க சொல்லி islam சொல்லுது. உங்களுக்கு சிரிக்கலாம், இசை இல்லாத அல்ல அந்த நான் நினைக்கிற அந்த தப்சா என்னமோ சொல்லுவாங்க, அதோட போயிடுச்சு என்ன செய்யலாம், ஒரு பாட்டுக்களை கூட உங்களுக்கு என்ன செய்யலாம், பாடிக்கலாம். அன்றைய தினத்தில் உங்களுக்கு ஒரு ஜாலியாக இருக்கலாம். நம்ம ஒரு மா இன்றைக்கு உலகத்தில் பார்க்குறோம் இல்லை, இசையோடு சம்பந்தப்பட்டு தான் நிறைய பேர் சந்தோஷமாக ஜாலியாக இருக்கிறாங்க. நமக்கு islam இன்றைய நான் அந்த நாளில் ஒரு அனுமதியை தந்திருக்குது. என்ன செய்யலாம் என்று சொன்னால், ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு கெட் டுகெதர் ஆகுன்ற போது அந்த மாதிரி ஃபன்னுகளை ஜாலிகளை செய்யலாம். அதே நேரத்தில் ஒவ்வொருத்தருடைய மானம் மரியாதை இருக்குது. அதில் சில நேரங்களில் பாட்டுக்கள் பாடுகின்ற போது, சில நேரங்களில் கை காலை அசைக்கின்ற போது வீடியோக்களை எடுத்து எங்கேயுமே ஷேர் பண்ணாமல் அதை எங்களுக்குள்ள மட்டும் நாங்கள் வைத்துக்கொள்ள, என்ன நாங்கள் ஒரு ரெண்டு நாள் கழிச்சு மூணு நாள் கழிச்சு நாலு மாதம் கழிச்சு ஷேர் பண்ண போக்கல பார்க்குறோம் என்ன நினைப்பாங்கன்னா, ஓ இவர் நல்லா ஜாலியாக இருக்கிறார், தாடியோடு ஆடுறாரு, ஜாடியோடு பாட்டு பாட்டு, இப்படி தான் நினைப்பாங்க. ஆனால் அவனுக்கு பார்க்குறவங்களுக்கு தெரியாது இது பெருநாள் தினத்தில் இவர் எடுத்த சந்தோஷம் மகிழ்ச்சி, மார்க்கம் அனுமதிச்ச ஒன்று அனுமதித்த நாளில் இவர் எடுத்த ஃபன் அப்படின்றத பார்க்குறவங்களுக்கு தெரியாது.
எனவே அதுகளை நம்ம தவிர்த்து கொள்ளணும். மற்றபடி உங்களுக்கு என்ன செய்யலாம், ஜாலியாக சந்தோஷமாக பெருநாள் தினத்தில் இருக்கலாம். குடும்பத்தோடு இருக்கிறவங்க அவங்களுக்கு உண்டான சந்தோஷத்தோடு நீங்கள் இருங்க. முடிஞ்ச அளவுக்கு ஏழு மணி எதிர்காலங்களில் சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாட்டு நடக்கக்கூடிய மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுகளை நாங்கள் வைக்க முயற்சி செய்வோம். எனவே பெருநாள் தினத்தை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கழிப்பதோடு இப்ராஹிம் நபி அவருடைய குடும்பம் செய்த தியாகத்தையும் நினைவுபடுத்தி தியாக உணர்வுகளோடு வாழக்கூடிய மூமின்களாக முஸ்லீம்களாக நானும் நீங்களும் இருப்போம். வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக.